Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது சார் வந்து சொல்லியிருக்காங்க, நம்ம ஆதார் கார்டும் பேன் கார்டும் கண்டிப்பாக லிங்க் ஆகிருக்கணும். இன்கேஸ் லிங்க் ஆகலைன்னா அந்த ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிடக்ஷன்லேருந்து என்ன பண்ணுவோம், தேர்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலேயும் தேர்ட்டி எயிட் பர்சன்டேஜ் இது மாதிரி வந்து டிடக்ஷன் வந்து எடுக்க சான்சஸ் இருக்குது. இது வந்து கவர்மெண்ட் ரூல்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்தியன் கவர்மெண்ட்டும் டைம் கொடுத்துருந்தாங்க ஆல்ரெடி, டிசம்பர் மந்த் வரை, லாஸ்ட் இயர் டிசம்பர் மந்த் வரையும் கொடுத்துருந்தாங்க. அந்த எல்லா டைமிங்குமே வந்து முடிஞ்சிருச்சு, ஓகேங்களா? அப்போ இதுக்கு மேலே வந்து நீங்கள் இன்னுமே லிங்க் ஆகியிருக்கா, லிங்க் ஆக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுங்கள். இன்கேஸ் லிங்க் ஆகாதவங்க என்ன பண்ணுங்கள், உங்களோட ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் கண்டிப்பாக லிங்க் பண்ணிடுங்க, ஓகேவா? எப்படி பேன் கார்டையும் ஆதார் கார்டையும் லிங்க் பண்ணுறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட்டு கூகுளுக்குள்ளே வாங்க. கூகுளுக்குள்ளே வந்து இன்கம் டேக்ஸ் நான் டைப் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் இங்கே ஆல்ரெடி வந்து என்ன பண்ணுங்கள், இதை பண்ணாவே போதும். இன்கம் டேக்ஸ்ன்னு பண்ணிங்கன்னா இதுக்குள்ளே ஒரு ஐக்கான் மாதிரி வருது, சாரி அந்த வெப்சைட்டோட வருதா, இந்த வெப்சைட்டை நீங்கள் டச் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன். கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ்ன்னு இருக்கும், ஓகேங்களா? இதை டச் பண்ணுங்கள். லோட் ஆகிட்டுருக்கு, ஓகேங்களா? அது வரையும் வெயிட் பண்ணுங்கள். லோட் ஆகி எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடுது. என்டர் the following details அப்படின்னு வந்திருக்கு. ஃபஸ்ட்டு இங்கே வந்து என்ன பண்ணணும், பேன் கார்டோட உங்களோட பேன் கார்டு நம்பர் என்னவோ அதை ஃபில் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஆதார் கார்டு நம்பர் கொடுத்துருப்பாங்கள்ல, அதை ஃபில் பண்ணணும், ஓகேங்களா? இதை கண்டிப்பாக நீங்கள் ஃபில் பண்ணி ஆகணும். நான் ஃபில் பண்ணாமல் நெக்ஸ்ட்டு காலமுக்கு வந்தனால என்ன ஆகுது, this is a mandatory field அப்படின்னு வருது, ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம், பேன் கார்டு நம்பர் ஃபில் பண்ணுங்கள். அடுத்து ஆதார் கார்டு நம்பர் ஃபில் பண்ணுங்கள், ஓகேவா? நான் வந்து என்ன பண்ணிட்டேன், என்னோடய பேன் கார்டு நம்பரு நான் என்ன பண்ணிட்டேன், என்னோடய PAN card number Aadhaar card link ரெண்டு நம்பரையும் வந்து டைப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கீழே இங்கே வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ்ன்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே பார்த்தீங்களா, உங்களோட ஆல்ரெடி லிங்க் டு கிவன் ஆதார்னு வருது, ஓகேங்களா? இப்போ லிங்க் பண்ணலன்னா எப்படி வரும்னு பாருங்கள். நெக்ஸ்ட் நான் வந்து லிங்க் பண்ணாத ஆதார் வந்து பண்ணி காட்டுறேன். இப்படி வந்துருச்சுனாவே என்ன அர்த்தம்னா, உங்களோட ஆதார் இப்படி வந்துருச்சுனாவே உங்களோட பேனும் ஆதாரும் லிங்க் ஆயிடுச்சுன்னு அர்த்தம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து நான் வந்து இன்னொரு PAN card number Aadhaar card பண்ணிவிட்டு வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ்ன்னு போடுறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோயேன், இதில் பாருங்கள், PAN card link with Aadhaar, please click on Aadhaar link to Link your Aadhaar with PAN அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஓகேவா? அதாவது பேன் கார்டு வந்து இன்ன வரைக்கும் லிங்க் ஆகலன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக வந்து உங்களோட பேன் கார்டையும் ஆதார் கார்டையும் லிங்க் பண்ணிடுங்க. மறக்காமல் லிங்க் பண்ணுறது தான் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. கண்டிப்பாக லிங்க் பண்ணிடுங்க, ஓகேங்களா? Thank you friends, bye bye.